ನಮಸ್ಕಾರ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ವೀಡಿಯೋಸ ನೋಡಕತ್ತಿದ್ರ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಮಗಲಾಗಿರೋ ಗಂಟಿನ ಡಣ ಡಣ ಅಂತಂದೇ ಹೊಡಿರಿ ಅಂದ್ರೆ ನಾವ್ ಏನಾರ ವಿಡಿಯೋಸ ಹಾಕಿದ್ರೆ ಫಸ್ಟ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ನಿಮ್ಗೆ ರೀ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಮಗಲ್ನಾಗಿರೋ ಗಂಟಿನ ಡಣ ಅಂತಂದ ಹೊರ ಕೊಡ ನಂತರ್ತಾವ ಏನ್ ಮಾಡ್ತಾವ ಇವ್ಯಾಡ ಗುದ್ದಾಡ್ ಕೂತ ಎರಡು ಕೊಡ ಇಲ್ಲಿ ಕಡತಾವ ನಾನು ಇರ್ತಾರ ಹಾಕ ಮತ್ತಿನ್ನ ಊರಿಗೆ ಏ ಏಸರೋಜಿ ಡೈ ಮೀಸಾಕಂದ್ರ ಇವ ಅದಿತಿ ನೋಡದ ಅಲ್ಲ ಮಂಡಕ್ಕಿ ಮಿರ್ಚಿ ತಿನ್ನಾಕ ಏನು ಬಡದಾಡ್ಗಿದ್ದಾಳ ಆ ಸರೋಜಿ ಇಲ್ಲ ಅನರ್ಗತಿ ಮಾಡ್ತತಿ ಇವ ಕೊಡ ನೋಡ್ದ ಅತ್ತ ಒಂದ್ ಹೇಳ್ತೇತಿ ಇತ್ತ ಒಂದ್ ಹೇಳ್ತೇತಿ ನಡುವ ಹಾಗ ಕಟ್ಟ ಅಟ್ಟಾಗಿ ಬಿತ್ತಂದ್ರ ಅತ್ತ ಒಂದೇ ಇತ್ತ ಒಂದ್ ಮ್ಯಾರಿಗ್ ಬೀಳ್ತೈತಿ ಅತ್ತ ಒಂದ್ ಮ್ಯಾರ ಬೀಳ್ತೈತೆ ಕೊಡದ ನೀರು ಸ್ವಲ್ಪ ಅಲ್ಲಾರೋ குடிவலக்கோ ஆக ஆஹ் இப்பேட்டு கொடுத்தாரி மாவா இவ்வாலை தின்வாக்கி தின் ஆ கடை இந்த அவ்வளோர் அது நான் இல்லந்த டாக்குல மத்தியில் ய நடிவரவா மிச்சி மண்டக்கிட்டு நோடத்த நீ அவரு பாசிக்கோட மிச்சி மண்டக்க பலங்கடீத்தேவ்ல ஆஹ் நடி நடிங்க நடி தட்கோத்து தட்கோத்து தட்கோத்தி எடுசுவ மண்டக்கி எல்லா நடி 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 மெஸ்சிங்க துர்சு சோழோ தின்படன ஆஹ் நடி ஹா அது தாஜாகி தா ஜத்தி ஆஹ் ஆஹ் எல்லாேர்த்தவய சோஜி மென்ச தம்பரீ மனி மணி மத்தர மென்சாக்க மத்தி தோம்பல அதுக்கான கால் ஆகோ அந்த அவரைபிடுதானே ஆஹ் பாட்டு கைகாரா திந்தா திந்த சாச்சை கை தக்கண்டே குண்டிகை மத்த பத்தான இன்னொரு இதே கொடக்கி வந்து ஒன் தாச ஜங்க கல்ல பிளேட்டாக்கி ஆத்தியே தவறி கிளிய மாங்க விச்சுண்டேர்க்கோ அந்த விட்டே ஏன் மடக்கடி இன்னொந்த நடிவ இவ்வாசாக்கோஜி தூர் தவா ആ ദൈത കീർച്ചു അമ്മ ബി അങ്ങനെക്കിവിടേ ദിണ്ടിക്ക് വിടില്ല സരോജി ആ യുവക്ക ഈ നാടന കൊടത്തേക്കുട ஏய் தாமரே தாமரே அணி சோஜே ஜெயி தம்பரே தம்மே தம்பரே தந்து இஷ்டி தவிர்த்தவடி தடி அந்த சீர்சி குண தடிக்கலிய ஜோட உழ மோட தடி ஜமா ஜோன் ஜித்தடி <laughs> மேந்த குண்டிய கை ஓர்ஸ் ஆஹ் தோராயுவ மூன தாயி சனம்தந்தேவ நோட கொட மிச்சி மன்னக்கு கொட இவ எல்லா ரெங்கர கோயினா தாக்கூட எடு ப்ளேட் கூட நம்ம நம்ம திண்டு தகவீ ஆ கல்ல முட்டசத்த கொடக்கண்ணினே எல்லா உச்சி ஆஹ் அல்ல அட்னி இல்லொந்திட்டு அட்நேர்த்து ஆக்கி கல் இன்னே மாடிலக்கிறக்க இன்னொரு சரி எதுக்கு கரையோட கல்லீ இக்கி பாப்பா ரேனம் ஒன்றா ஏனரின் நன்கொந்து பிளேட் இக்கி ஜேம்த்ளே கொட சாக்க அக்கி கிச் ரொட்டி ரொட்டிட் ரொட்டி

அஸ்டி தெளி இல்ல நீ சரோஜி ஏவனே ஏன் அத்தகிங் ஆக்கி தினக்காடாத்தான் நீ தினக்காட் அத்த நீக்கூர பல்லாரி ஏன் பிச்சி மண்டக்கி திந்த நீர் குட்ரேன் நீர் குடித்தே அத்த நீர் குடிப்பா எஸ்ட் மந்தி முக்கி முட்டிர் தனக்க ஜமா தினத்தின்வர அத்தின்னே ஆஹ் தகி தகியார் தின மாட தாட திண்டு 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 மத்த இல்ல கேக்கோத்த அந்த ஆ இல்லைக்கர தின అమ్మ ఇదే వన్ షాట్ అంద వన్ షాట్ వాయి సరోజీ ను నొడదావు తిన్న కూర కాయకి తోండ ఎలక్కొబక చెక్కొబక అంటేనే చేలు మార్తిన ఆ టైమ తిందే మార్తిన ఏ సరోజీ సాయకతి దలాయి వణ మిచి మండకి ఏ మిచి మండకి అంటేనే తిన్న తిన్న బరబర తిన్నే వతిన హ హ ఆత ఆతగరక అందంగా ఇదే ఏందె యో ఆ ఎస్టోపిలెట్స్ అందర కొడరే అ ఏవా నినికి ఏ பிளேட்ட நீட்டே பிளேட்டி எண்ண மந்தி அதுக்கரோரா தவ ஆக்கரை முகுவ இல்ல சால ஆஹ் ஆகி மாரி நோடா நோடா குச்சு குச்சு மாத்தார ஏன் வர மாவா இவ்வா சும்னா பகார தண்டபுட் நம்ம இதே கல் எது குப்ப குண்டோ லேக்கே நோடல் திண்ணுவா கண்டத்தை இல்ல நோட் தினது மாத்தி சாக்க மாரிவா தாக்கறி அந்த நோட மாத்திர கரீத்தோட அல்லவா நீர் கூட அல்ல சால் முட்டி ஓட்டு மத்தி தகிந்த தோம்பு அறிவ நீர் ஏன்ல மாரி ஜெயமா ஏ ஒன் மிச்சின ஒலிய கொடில திந்தானே மத்தவ சும்னா அல்லுவாங்க பாபா ரொம்ப கொட்ட தந்தித்தவ ஏக்கா மாத்தி வல்லந்திரா கூட மக தானே கொ நம்ம சரோஜ் அந்த ஆசை இது தின்ல ஏ ஆடிபிட்டு தின்னினா தின்ன இன்ன பிளேட் ஆகி மாத்திர ஆக்காள் முர்ச்சி தினக்க முற தின் ஆச்சிவிட்டாள்ங்க ஏன் பாப்பக்கி தினங்க கொடுத்தாள் அந்த ಪಾಪ ಕೇ ಈ ಜಯ ಸುಮ್ನದ ತಿಂತಿನವಲ್ಲೇ ತಿಂತಿನವಲ್ಲೆ ಅಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡ್ತಾ ನೋಡ್ತಾ ನೋಡಿ ಮಾರ ಹುಡಿದ ಅವನೊಮ್ಮೆ ಮುಟ್ಟಿಸ್ ಮನಿ ಮನಿ ಮಾಡ್ತೀರಾ ಏನ್ ಜೋಬಾದ ಗಾಡಿ ನೋಡಲ್ದ ಯಾಕಲ್ಲವಾ ಗೋರಕ್ಕ ಅಬ್ಬ ಯಾಕತ್ಲ ಅಲ್ಲ ಅವ್ರೆ ಸರೋಜಿ ಓಟು ದೈತ ಓಟು ಮ್ಯಾರ ಹಾಕೊಂತ ಬಂದವ ಸುತಾರ್ಲೆ ನೀವ್ ಅದನ್ನ ಮೇರೆಗೆ ಕುಂತೀರಿ ಇನ್ನು ಮುಗಿದಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ആക്കൊത്ത ബരി ബരക്കൊത്ത ഇന്ന ഗുണിതവന് ബട്ട് ബ്രിരി മിർച്ചി മണ്ടക്കി ആർ തോട് മത്ത മിർച്ച മണ്ടക്കി ഓർഗറക്കോല റല്ലക്കാഴ്ക ഇന്നൊന്നിട്ട് അല്ലേ മനിക്കാസി ഇന്നൊന്നസരി ബിട്ട്കൊണ്ട് സുർ സുടോ സുർ സുടോ സുർ സുടോ തന്നര ഇവ ഏനാ മിച്ച് മണ്ടക്കി കണ്ടില്ല ഈക്കന എന്താ എന്നെയാ നീ അരീണമ്മ ആ നീനാ നിന നിന എന്താ കത ആരീണ എന്താ കതി നാകക ഇന്ന നാട് കുണിരവ ആക്കി ಹೋಗണന്ത ആ നീമാ ഇവി മണ്ടക്കി അക്ക വണ്ടിട സപ്പയോ നല്ല ഗറക ആ ഗ എലെ സപ്പഗവ bari chogena varaka ആ സയവ തുവര നിനന്ത പ്ലേറ്റ് അക്ക വറക ആ കൊക്ക ഓയ बराങ്ങിൽ തുഗോ ഇങ്ങയാട ആ बराങ്ങിൽ തു ति तिन बर्तो नि मत नोडर नम्ब तोड्टा मात्र बालिदि तिन तिन सरोजी त साचि मकिच मिचि अन्तर मिचिना बेसल हासम्री ஆ கௌட்ரீ ஆங்கரக்கா இவ ஏன்பட்டேவா நோடத்தியா மத்திய ஹாஸ்கொண்ட் வந்தாரி அந்த நோட் இவா அவரு ஏக பேர் ஹாஸ்பி கொடுத்துட்டி நீங்கள் ஆ ஒன்று ப்ளேட்டு எஸ்ட் மண்டக்கி மத்த எடு மிர்ச்சி மத்தேன்னு பேரே சப்பிரேட்டாக கொடுத்து அந்த அத்தூபாய் கொண்டு விடத்தவ்வா நான் நான் கிழங்கா கேட்டேவ ஆரே சப்பிரேட்டேனா கௌரீ உங்க அக்கி கீ கொட்லிட்டார் மத்த மிர்ச்சின் அந்த நான் ஆடத்தக ஆஹ் கிளா ஜேமா தின அல்ல இவ ஆடித்தோட மத்த மிச்சி தின் கண்டெல்லாம் சிக்க இல்ல யார உளாட் இத்த இவ பரமாத்மா தேவ் கொட கொடரக்கி கொடுக்காரா சரோஜிவா இவ்வா ஏன் தெளி தித்திவாய்வ குடி நீர் குடி மத்தி துடி குடி நீர் குடி ஆஹ் தம தம தம்பரேசா கொட இல்லே கொடுத்தேன் இவ்வா నీటి మిర్చి ఆర్ం అగ్యేవలవే అదక నీరే నరే ఒక మిర్చి ఇటువంతే హోత మిర్చి ఇటు అంతా బ్యాగ్ నీరు హోం గుట్బడ్త అంద్ర గ్మ్ అంత నోక